வணக்கம். நான் மட்டுமே வளர்ந்தால் அது சுயநலம். என்னோடு சேர்ந்து நீயும் வளர்ந்தால் சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் என கொய்யா தன் கிளையை சுற்றி படர பசலை கொடிக்கு இடம் கொடுத்தது. சங்க காலத்தில் தலைவனை பிரிந்த தலைவிக்கு பசலை நோய் வந்து வாட்டுமாம். தற்போது வெயில் வந்து வாட்டுவதால் இந்த கீரைக்கும் பசலை நோய் வந்திருக்கும். அதனால்தான் பசலைக்கீரை என்று பெயர் வந்தது போல. சாதம் கொதித்த தண்ணீரில் பசலைக்கீரையை நறுக்கி போட்டு ஆறியதும் ஒரு ஸ்பூன் தயிரும் உப்பும் சேர்த்து கலந்து குடித்தால் வழவழ கொழகொழன்னு தான் இருக்கும். ஆனால் வெயிலுக்கு இதமாக இருக்கும். வெளியில் தெரியாது, குடல் சொல்லும் உடலுக்கு இன்னும் இன்னும் வேண்டும் என்று. சத்துக்கள் அதிகம் என்பதால் எல்லா கீரைகளையும் விட சாலச் சிறந்தது. பிசுபிசுப்பான பசலைக்கீரை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கோடை வெயிலின் உஷ்ணத்தால் வரும் நோய்களை தவிர்த்து உடல் சூட்டை தணிக்கிறது. இந்த பசலைக்கீரை மட்டும் இதன் கீரைக்காக வளர்க்கிறேனா? இல்லை. அழகான இதன் பூவிற்காக வளர்க்கிறேனா? இல்லை. இதன் விதைக்காகத்தான் வளர்க்கிறேன். முளைக்க வைப்பதற்காகவா? இல்லை. பின் எதற்காக? இதன் விதைகளை கசக்கினால் இதன் பிங்க் நிறச்சாறு கைகளை நிறமாக்கும். இந்த சாறை பேனாவில் ஊற்றி எழுதிய அனுபவம் முன்பொரு காலத்தில் இருந்தது. மலரும் நினைவுகள் என்றும் அழகானது. எத்தனை வருஷங்கள் ஆனாலும் மனதை விட்டு நீங்காது. நன்றி.